வணக்கம், வாங்க வாங்க வாங்க. ஆமாம், என்ன சாப்பிட்றீங்க?
எனக்கு ஒரு சூடாக ஒரு ஊத்தாப்பங்க.
இதோ உடனே எடுத்துட்டு வரேன்.
ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க.
ஆ.
அந்த தண்ணியை தோசைக்கல் மேலே ஊற்றி, வழக்கமாக ஒரு விளக்க மரம் வச்சுருப்பீங்கள்ல?
ஆ. ஆமாங்க.
அதை அடிப்பக்கமாக திருப்பி நல்லா வரட்டு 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 4 இழுவை இழுத்து கழுவி நல்லா கழுவி வச்சுருங்க. ஒரு கிண்ணம் நிறைய மாவு எடுத்து, பெரிய ரவுண்ட் இல்லாமல் சின்ன ரவுண்ட் இல்லாமல் பொதுவாக ஒரு ரவுண்டை ஊற்றி,
சரிங்க. ஓகேங்க.
4-5 வெங்காயத்தை இம்பிட்டு அள்ளி, பொடி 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 பொடியாக நறுக்கி, மேலாப்ப பர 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 பரன்னு தூவி விட்டு, ஒரு நீளமான காரட் எடுத்துட்டு, அதையும் பொடி பொடி பொடியாக நறுக்கி, பர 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 பரன்னு தூவி விட்டுருங்க.
சரிங்க. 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 சரிங்க.
16 கரண்டி நெய் எடுத்து,
சரிங்க.
அதில் 6 கரண்டி நெய் எடுத்து, உள் சைடு அப்படியே லேசாக விளாய விட்டு,
சரிங்க. சரிங்க.
10 கரண்டி நெய் எடுத்து தோசைக்கு வெளி சைடு அப்படியே மேலாப்ப விளாய விட்டு, இட்லி பொடி இருக்குது பார்த்தீங்களா?
சரிங்க. ஆமாங்க.
மலைச்சாரல் மாதிரி அதை மேலாப்ப பர பர பரபரன்னு தூவி விட்டு,
சரிங்க.
பொத்துனா போல் அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டு அப்படியும் பெரட்டிட்டு, அப்படியே ரெட்டு கலரில் முறுக்கு முறுக்கு முறுக்க முறுக்க விட்டு நல்லா அழகாக மடித்து,
சரிங்க. சரிங்க.
கம கம கமன்னு ஒரு ஊத்தாப்பத்தை எடுத்துகிட்டு வாங்க.
சரிங்க. அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம்.
அட பிக்காளி பயலே, அரை மணி நேரமாக கதையாக சொல்லின்னு இருக்கேன். எல்லாத்துக்கும் சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் ஊத்தாப்பன்னு சொல்லிட்டு போயிட்டானே. வரட்டும், வாடி இங்கே.